ஒரு சொல்லுக்கு இணையான சொற்கள் தமிழிலே மிக மிக அருமையான ஒரு பதிவு. இந்த இது இந்த சொற்களை குழந்தைகளுக்கு சுட்டி காட்டுங்கள். அவர்களுடைய சொற்களஞ்சியமானது நன்கு வளரும். உணவு, ஊன், சாப்பாடு, ஆகாரம். பெண் என்ற சொல்லுக்கு மங்கை, யுவதி, மாது, காரிகை என்று குறிக்கலாம். குழந்தை என்று சொல்லும்போது சிசு, குழவி, சேய், மழலை என்று சொல்லலாம். நீர், புனல், தண்ணீர், சலம், தீர்த்தம். மனைவி என்ற சொல்லுக்கு பாருங்க, இல்லாள், தலைவி, கிழத்தி. நகை, புன்னகை, ஆபரணம், சிரிப்பு. உதடு என்ற சொல்லுக்கு இதழ், அதரம். அகவை, வயது, காலம், யுகம். பூமி, உலகம், புவி, வையகம், அகிலம். கண், இதற்கு விழி, நயனம், நேத்திரம். அழகு, எழில், வடிவு, சுந்தரம், பொலிவு. ஆசை, ஆவல், அவா, விருப்பம், பற்று. ஆசிரியர், குரு, ஆசான். தந்தை, தந்தை என்ற சொல்ல பாருங்க, அப்பா, தகப்பன், பிதா. அம்மா என்ற சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா மாதா, தாய், அன்னை. கவி, பாட்டு, கவிதை, செய்யுள், கவிஞன். அருள், இரக்கம், தயவு, கருணை, அபயம். சோறு, அன்னம், அமுது, சாதம். இன்னும் இதுபோல் நிறைய சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் இருக்கிறது. இது சூழலுக்கு தகுந்தவாறு இந்த சொற்களானது பயன்படுத்தப்படுகிறது. செய்யுள் வடிவத்திலும் ச சில சொற்களானது மிக அழகாக பயன்படுத்தப்படுகிறது. நான் கேட்டுக்கொள்வது, குழந்தைகளுக்கு இதை கற்பியுங்கள், சொல்லிக் கொடுங்க. தமிழை வந்து எவ்வளோ இது பண்ணணுமோ முன்னுக்கு கொண்டு வரணும், அதை கொண்டுகிட்டு வரணும். தமிழை வந்து மிக சிறப்பான மொழி. இது போன்ற ஒரு இதானது நமக்கு வந்து பெருமை தரக்கூடியதாக இருக்குது. அதனால் தயவுசெய்து இதை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். ஒரு டெஸ்ட் மாதிரி வச்சு கூட சொல்லலாம். உணவுனா என்னன்னு சொன்னால் அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டு அவனை எழுத வைக்கலாம். அந்த மாதிரி சொல்லும்போது அந்த பையன் அந்த வார்த்தையை மறக்க மாட்டான். ஸோ இந்த சேனலை, இந்த அன்பும் அகிலமும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துகள்.